பெற வேண்டும், ஒரு சிறந்த போர் வீரன் என்ற புகழையும் பெருமையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் ஆசி ஆசித்தார். அதே போன்று மற்ற இளைஞர்களும் கூட, அவர்களது பெற்றோரும் கூட இவ்வாறு தங்கள் மகன்கள் ஒரு சிறந்த போர் வீரன் என்ற பெயரை பெற வேண்டும் என்று விரும்பினார்கள். அதுபோன்றுதான் பிரான்சிஸ் அசிசியாரின் தந்தையும் அவரை போருக்கு அனுப்ப வேண்டும், ஒரு சிறந்த போர் வீரனாக திரும்ப வேண்டும் என்று ஆசைப்பட்டார். எனவே அவருக்கு விலை உயர்ந்த போர் அணிகலன்கள், படை அணிகலன்கள் அவற்றை வாங்கி தருகின்றார். அதோடு போர் கருவிகளையும் அவருக்கு வாங்கி கொடுக்கின்றார். அந்த சிலுவை போருக்கு செல்கின்றார். போர்ஜியா என்று அந்த நாட்டோடு அந்த போரிலே அவர் ஈடுபட்ட போது அங்கு ஒரு பெரிய மாற்றம் அவரது வாழ்விலே உருவாகின்றார். அந்த போரிலே அவர் அடிபட்டு காயப்படுகின்றார். சிறை பிடிக்கப்பட்டு கைது செய்து அவரை சிறையில் அடைக்கின்றார்கள். சிறையிலே அவர் அனுபவித்த துன்பங்கள், வேதனைகள் இது ஒரு பெரிய மாற்றத்தை அவரது வாழ்விலே கொண்டு வருகிறார். அப்போதுதான் அவர் இறைவனை பற்றிய சிந்தனை அவர் உள்ளத்திலே எழுகிறார். அது அந்த இறை அனுபவம் அவர் காட்சியிலே கண்டு இறைவன் அவர்.